ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நம்ம தமிழும் சரஸ்வதியும் சீரியலோட அப்கமிங் எபிசோட் பார்க்கலாம் காய்ஸ். இங்கே வந்து சரஸ்வதியை காப்பாற்றுறதுக்கு வேறு வழியே இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட தமிழ் வந்து ரொம்ப கவலைப்பட்டு இந்த மாதிரி வந்து மேக்னா இருந்த இடத்துல வந்து பயங்கரமாக அழுதுகிட்டு நிறைய ஏதாவது சாட்சிகள் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டே இருக்காரு. அப்போ வந்து தமிழ் வந்து வருத்தம் தாங்காமல் பயங்கரமாக அழுதுகிட்டே வந்து சத்தம் போட்டுக்கிட்டே இந்த மாதிரி வந்து தேடிக்கிட்டே இருக்காரு. எப்படியாவது என்னோட ஒய்ஃபை நான் காப்பாற்றி ஆகணும், சரஸ்வதி வெளியில் கொண்டு வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து கத்திக்கிட்டே இருக்காரு. இதை பார்த்தா நமச்சியுமே தமிழை சமாதானப்படுத்துறதுக்காக எவ்வளவோ பேசி வைக்கிறாரு. பட் ஆனால் தமிழ் வந்து எதுக்குமே வந்து சமாதானம் ஆகிற மாதிரி தெரியல. அவர் வந்து அந்த வருத்தம் தாங்க முடியாமல் பயங்கரமாக சத்தம் போட்டு அழுக ஆரம்பிக்கிறார் அங்கேயே உட்காந்து. அதை பார்த்தா நமச்சிக்குமே வந்து அழுக தாங்க முடியாமல் அவரும் வந்து அழுக ஆரம்பிக்கிறாரு. இவங்க ரெண்டு பேருமே அங்கே உட்காந்து அழுதுட்டு இருக்கிறத ஒரு பெரியவர் வந்து கேட்டுட்டு, ஏன்பா என்னாச்சு, எதுக்காக இந்த மாதிரி ரோட்டில் உட்காந்து அழ ஆரம்பிக்கிறீங்க, ஏன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்து போனவங்க உங்களோட சொந்தக்காரங்களாப்பா, அதுக்காக இங்கே வந்து அழுகுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே வந்து தமிழ் ரொம்ப பதறி போயிட்டு, உங்களுக்கு தெரியுமா அவங்கள இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தெரியும்பா, நான் இங்கே தான்ப்பா உட்காந்துருந்தேன் அன்றைக்கி கொலை நடக்கும்போது, அன்றைக்கி நடந்த எல்லா விஷயத்தையுமே நான் வந்து கேட்டேன்ப்பா, கேட்டுட்டு எனக்கே மனசு தாங்கலை, என்னடா இந்த மாதிரி வந்து இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்கிட்ட வந்து அந்த வயசானவர் சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே தமிழுக்கு புரிய வருது, அப்போ அவருக்கு கண்ணு தெரியாது போல இருக்கு, கேட்டு தான் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாங்க ஐயா, அன்னைக்கு நடந்த விஷயத்தில் தேவையில்லாமல் என்னோட ஒய்ஃப் வந்து அந்த கொலைப்பழி ஏற்றுக்கிற மாதிரி ஆயிடுச்சுங்கய்யா. அவங்க வந்து இந்த மேக்னாவை காப்பாற்றுறதுக்காக தாங்க ஐயா வந்தாங்க. பட் ஆனால் எல்லாருமே வந்து அவங்க தான் கொலை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க மேலே கேஸை போட்டு அவங்கள உள்ளே தள்ளிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் என் ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக வேறு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த தாத்தாவுக்கு டக்குன்னு ஞாபகம் வந்து, யார் அந்த மாதிரி அந்த பொண்ணை காப்பாற்றுறதுக்காக வந்துச்சு, அந்த அந்த ப்ரெக்னெண்ட்டான பொண்ணா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே தமிழுக்கே ஷாக் ஆகுது, எப்படி நீங்கள் அந்த மாதிரி வந்து பார்க்க முடியாதுன்னு சொன்னீங்க, அப்புறம் எப்படி வந்து ப்ரெக்னெண்ட்டான பொண்ணு வந்து காப்பாற்ற வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறப்போ, ஏன்ப்பா நான் ஒவ்வொருத்தர் குரலை வச்சு அவங்களோட வயசையே சொல்லிடுவோம்ப்பா, நான் பிறந்ததுலேருந்தே வந்து பிறவியாக எனக்கு கண்ணு தெரியாது, எவ்வளோ நாளாக நான் வந்து இந்த இடத்துல சர்வே பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு தெரியாதாப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ உங்களுக்கு இங்கே நடந்த விஷயங்கள் எல்லாமே தெரியுமா அப்படின்னதுக்கு அவருமே சொல்ல ஆரம்பிக்கிறாரு, ஆமாப்பா எனக்கு தெரியும், இந்த மாதிரி அங்கே வந்து நிறைய பேர் வந்து அந்த பொண்ணை வந்து கொலை பண்ண வந்தாங்க கார்லேருந்து இறக்கி. அப்போ வந்து நிறைய பெரிய மனுஷங்களாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்களேப்பா, இது எல்லாமே அவங்கள குத்தி கொலை பண்ணி போட்டதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணு வேக வேகமாக வந்து என்னை காப்பாற்றுங்க என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி அந்த கத்திக்கிட்டு இருந்த அந்த பொண்ணுக்கிட்ட வந்து கவலைப்படாதீங்க நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு சொல்லிட்டு வேகமாக வந்து அந்த பொண்ணு காப்பாற்ற வந்துச்சு. அதை பார்த்தோன்னே அந்த ரவுடி பசங்க எல்லாமே அங்கேருந்து விட்டுட்டு ஓடிட்டாங்க. இது தெரியாமல் அந்த ஃபேக்ட்ரி கரெக்டாக அந்த நேரம் அங்கேருந்து வந்த ஆளுங்க எல்லாருமே இந்த பொண்ணு தான் வந்து இந்த மாதிரி இந்த கொலையை பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டாங்க. நான் கூட அவங்க கிட்ட போய் சொன்னேனே, அந்த பொண்ணு பண்ணலப்பா, இது பண்ணது வேற ஆளுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன், எல்லாருமே என்னை திட்டி அமிச்சிட்டாங்கப்பா, நானும் அதுக்கப்புறம் என்ன பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாகவே ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயசான தாத்தா சொல்கிறாரு. உடனே தமிழ் சொல்கிறாரு, எனக்காக ஏன் ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்களா, இந்த மாதிரி வந்து என்னோட ஒய்ஃபுக்கு வந்து நாளைக்கு தாங்க ஜட்ஜ்மெண்ட்டு, தயவு செஞ்சு எங்களுக்காக வந்து இந்த மாதிரி வந்து கோர்ட்டுக்கு வந்து கொஞ்சம் தீர்ப்பு சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கவலைப்படாதயா நான் வரேன், எனக்காக யார் இருக்கா விடு, உன் மனைவி என்னை காப்பாற்றி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வரேன்னு ஒத்துக்கிறாரு. இந்த பக்கம் தமிழுமே அடுத்த நாள் ஜட்ஜ்மெண்ட்டுக்காக இந்த மாதிரி வந்து சரஸ்வதியை போய் பார்க்குறாரு. என்னங்க ஏதாவது சாட்சி ஏதாவது கிடைச்சதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கவலைப்படாத சரஸ்வதி, நீ கண்டிப்பாக நாளையோட வெளியில் வந்துருவ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக தைரியம் கொடுக்குறாரு. இன்னொரு பக்கம் கோத குடும்பத்தில் இருக்கவங்களும் வந்து தமிழை பார்த்து, என்னாச்சு தமிழ், ஏதாவது சாட்சி கிடைச்சதா, சரஸ்வதி எப்படியாவது நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கவலைப்படாதீங்கம்மா, கண்டிப்பாக வந்து நாளையோட சரஸ்வதி வீட்டுக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து ரொம்ப தைரியத்தோடு இருக்காங்க. இந்த பக்கம் அடுத்த நாள் கோர்ட்டுக்கு எல்லாருமே வராங்க. அங்கே வந்து கோத குடும்பமே வந்து தைரியமாக நிற்கிறத பார்த்த கலிவர்தனும் கலிவர்தனோட பையனுமே வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி கலிவர்தனோட பையன் வந்து இந்த மாதிரி அர்ஜுன்ட்ட கேட்குறாரு, என்ன அர்ஜுன் எந்த சாட்சியுமே கிடையாதுன்னு நீங்கள் இந்த மாதிரி வந்து சரஸ்வதியோட குடும்பத்தில் இருக்க எல்லாருமே வந்து ரொம்ப தைரியமாக நின்றுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழும் வந்து சாட்சியை கூப்பிட்டு வரதுக்காக தயாராக இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவன் ஏதோ சும்மா பொய் சாட்சியை கூட்டிகிட்டு வரதுக்கு பார்ப்பான், நம்ம தான் எல்லா சாட்சியுமே அழிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க மாமாவும் இந்த மாதிரி கலாய்க்கிறாரு. இவங்க எப்போவுமே நடுங்கிட்டு தாங்க இருப்பாங்க, நல்லா பாருங்க, அவங்க வந்து தைரியமாக நிற்கல, சரஸ்வதி உள்ளே போக போகிறத நினச்சி பயங்கரமாக நடுங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா வந்து கலாய்க்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஜட்ஜு வந்ததுக்கப்புறம் கேஸ் ஆரம்பிக்குது. அப்போ வந்து சரஸ்வதிக்கு எதிராக இருக்கிற வக்கீல் வந்து இந்த மாதிரி அவங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற எல்லா ஆதாரங்களையும் எடுத்து வைக்கிறாரு. இந்த மாதிரி முழுக்க முழுக்க இந்த கொலையை செஞ்சு இந்த பொண்ணு தான் இப்படி ஒரு ப்ரெக்னென்ட் லேடியாக இருந்துட்டு இந்த மாதிரி வந்து ரெண்டு பேரும் வந்து அநியாயமாக குத்தி கொன்னுட்டாங்க, அதனால சாட்சிகள் அடிப்படையில் இவங்களுக்கு தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வந்து வக்கீல் வந்து ஜட்ஜு கிட்ட சொல்றாரு. அந்த நேரம் தமிழ் வந்து குறுக்கிட்டு, ஐயா என்கிட்ட ஒரு சாட்சி இருக்குங்கய்யா, தயவு செஞ்சு அந்த சாட்சியை மட்டும் விசாரிக்கிறதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஜட்ஜு கிட்ட கேட்குறாங்க. இதை பார்த்த உடனே எதிர்த்தரப்பு வக்கீல் வந்து நீங்கள் ஏற்கனவே நிறைய பொய் சாட்சியை கொடுத்து இந்த மாதிரி கோர்ட்டை அவமானப்படுத்திருக்கீங்க, மறுபடியும் எந்த பொய் சாட்சி கூட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து கேவலமாக பேசுகிறாரு. இதை கேட்ட தமிழுமே, ஐயா என்னோட ஒய்ஃபை காப்பாற்றுறதுக்கு இருக்கிற ஒரே ஒரு சான்ஸ் இதுதாங்க ஐயா, தயவு செஞ்சு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழுமே ரொம்ப அழுதுகிட்டே கேட்குறாரு. இதை பார்த்த உடனே ஜட்ஜுமே சரி கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ வந்து இந்த மாதிரி நமச்சி வந்து இந்த மாதிரி போய் அந்த வயசானவரை கூட்டிகிட்டு வர்றாரு. அவரை பார்த்த உடனே அந்த எதிர்த்தரப்பு வக்கீல் வந்து பார்த்தீங்களா இதுவும் பொய் சாட்சி தான், இவருக்கு கண்ணே தெரியாது, இவரை கூட்டிகிட்டு வந்து இங்கே என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமாக பேசுகிறாரு. இதை பார்த்தா ஜட்ஜுமே, சார் இந்த சாட்சி எப்படி சார் நீங்கள் உங்களுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, சார் இல்லை சார் இந்த மாதிரி வந்து அந்த கொலை நடந்த இடத்துல இந்த பெரியவர் இருந்திருக்காரு, இவர் வந்து பிறவியிலிருந்தே கண்ணு தெரியாதவர், அது மட்டும் இல்லாமல் அந்த கொலை நடந்த இடத்துல யார் யாரெல்லாம் குரல் கேட்டுச்சு என்னென்னலாம் பேசுனாங்க அப்படிங்கிறது எல்லாமே இவருக்கு தெரியும், இவர் வந்து அந்த குரலை வச்சே எல்லாருமே கண்டுபிடிச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாரு. உடனே வச்சு ஜட்ஜுமே யோசிக்கிறாரு, ஐயா எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, அவர் கூட நானுமே கூண்டில் ஏறி இவருக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ சரின்ட்டு ரெண்டு பேருக்குமே வாய்ப்பு கொடுக்குறாங்க. இந்த பக்கம் அந்த வயசானவர் மேலே ஏறி நடந்த உண்மை எல்லாத்தையுமே சொல்கிறாரு. ஐயா இந்த மாதிரி கொலை பண்ணது வேற ஆளுங்க ஐயா, அவங்க ரெண்டு பேர்த்தையும் கார்லேருந்து இறக்கிட்டு நிறைய பேர் சேர்ந்து தான் அவங்கள கொன்னாங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்க கொன்னுட்டு கிளம்புற நேரத்தில் இந்த மாதிரி இந்த பொண்ணு அப்போ தான் வந்துச்சு, அந்த ஒரு மாசமான பொண்ணு, அந்த பொண்ணு அவங்கள காப்பாற்ற தான் ட்ரை பண்ணுச்சு, பட் ஆனால் அந்த கம்பெனியில் இருக்கிறவங்க தான் வந்து அந்த பொண்ணு தான் கொன்றுச்சு அப்படின்னு நினச்சி தப்பாக நினச்சிட்டாங்க, ஆனால் வந்து உண்மையிலுமே அந்த பொண்ணு வந்து கொல்லலைங்கய்யா, நான் எனக்கு எல்லார் குரலுமே ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்போ, ஏமா சரஸ்வதி நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜு சொல்கிறாரு. அப்போ சரஸ்வதி பேச சொல்கிறப்போ இவங்க தான் சார் அந்த மாசமான பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அந்த பெரியவர் சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே ஜட்ஜு எல்லாருமே வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. எப்படி நீங்கள் இவங்க தான் சொல்லி உறுதிப்படுத்துறீங்க அப்படின்றப்போ, ஐயா நான் வந்து எப்போவுமே வந்து பேசுகிறவங்களோட குரலை வச்சு அவங்களோட வாய்ஸ் என்னங்கிறத கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப தைரியமாக பேசுகிறாரு. அதுக்கப்புறமே சரி இப்போ இதுக்கு மேலே வேறு யார் மேலேயும் சந்தேகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ தமிழ் தரப்பு வக்கீல் வந்து இந்த மாதிரி இல்லைங்கய்யா இன்னும் ஒரு நாலு பேரை நாங்கள் விசாரிக்க விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே யார் அந்த நாலு பேருன்னு கேட்குறப்போ இந்த மாதிரி கலிவர்தன் அவரோட பையன், அது மட்டும் இல்லாமல் அர்ஜுன் அர்ஜுனோட மாமாவையும் விசாரிக்க கூப்பிட்றாங்க. அந்த நேரம் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஜட்ஜு வந்து சரி அவங்களையும் விசாரணை கூப்பிடுங்கன்னு சொல்கிறப்போ கலிவர்தன் வந்து வர மறுக்கிறாரு. பட் ஆனால் வந்து சார் உங்களை வந்து சும்மா கூப்பிடல, இது ஜட்ஜோட ஆர்டர் அப்படின்னு சொல்கிறதுனால வேறு வழி இல்லாமல் மறுபடியும் வந்து கலிவர்தன் வராரு. அப்போ வந்து இவங்களை வந்து முதல்ல டெஸ்ட் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு நமச்சியை பேச சொல்கிறாங்க எதிர்த்தரப்பு வக்கீல். நமச்சி பேசுகிறத பார்த்தோன்னே இவங்க இல்லை இவங்க இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கலிவர்தன் பேசுகிறாரு. அப்போ வந்து அந்த வயசானவர் வந்து இவர் குறை நான் கேட்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் கலிவர்தனோட பையன் வந்து அப்படியே பயந்துக்கிட்டே பேச ஆரம்பிக்கிறாரு. அதை கேட்டவொன்னே ஆமாம் இவரோட குரல் நான் கேட்டேன், இவரோட குரல் அங்கே கேட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அர்ஜுனும் பேசுகிறாரு. பட் ஆனால் வந்து அர்ஜுனோட குரலும் அங்கே கேட்டதா சொல்லலை. அதோட அர்ஜுனோட மாமா பேசுகிறாங்க. பட் ஆனால் இவர் குரலை நான் நல்லா கேட்டேன், இவர் அங்கே இருந்தார், அந்த பொண்ணை கொல்றப்ப வந்து இவங்களும் அங்கே இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அக்யூரேட்டாக அடித்து சொல்கிறாரு. இதை பார்த்த உடனே இந்த மாதிரி சரஸ்வதிக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற வக்கீல் வந்து எப்படிங்க இந்த மாதிரி வந்து நீங்கள் இந்த ஆளை பார்க்காமலே கா இவங்க தான் அவங்க தான் சொல்லி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறப்போ எனக்கு தெரியுங்க, நான் ஆல்ரெடி வந்து அவங்களோட குரலை வச்சு நான் கண்டிப்பாக கண்டுபிடிப்பேன், அவங்களோட வயசை கூட கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்கிறப்போ எங்க அதை எங்களுக்கு நிரூபித்து காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வக்கீல் சொல்கிறாரு. உடனே வந்து அந்த வக்கீல் கேட்ட மாதிரியே வந்து கரெக்டாக அந்த அர்ஜுனோட வயசையும் அது மட்டும் இல்லாமல் அர்ஜுனோட மாமா வயசு, கலிவர்தன் வயசு, கலிவர்தன் பையனோட வயசெல்லாம் கரெக்டாக சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நான் ஒன்றும் சும்மா சொல்லைங்கய்யா, நாங்கள் எப்போவுமே வந்து இந்த மாதிரி பாட்டு பாடி அதை ரெக்கார்ட் பண்ணி தாங்கய்யா நாங்கள் எப்போவுமே வந்து இந்த மாதிரி தானம் கேட்போம். அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு அந்த கொலை நடந்த அன்னைக்கு நான் வந்து பாட்டு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருந்தேங்கய்யா, அப்போ தான் இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சு. நான் பயத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அதை வந்து ரெக்கார்டு ஆஃப் பண்ணாமல் விட்டுட்டேன். பட் ஆனால் அங்கே பேசின எல்லா வாய்ஸுமே என்னோட ரெக்கார்டர்லையும் இருக்குங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெக்கார்டரை எடுத்து இந்த மாதிரி வந்து தமிழ்கிட்ட நீட்டுறாரு அந்த வயசானவர். இதை பார்த்த தமிழுமே இவ்வளோ நேரம் இந்த ஆதாரத்தை பார்க்காம அதுக்கப்புறம் இதை வாங்கி இந்த மாதிரி வந்து ஜட்ஜிட்ட கொடுக்குறாங்க. அவருமே அந்த ஆதாரத்துலேருந்து கேட்க ஆரம்பிக்கிறாரு. கேட்க ஆரம்பிச்சோன்னே இவங்க எல்லார் குரலுமே இருக்குது, ஆனால் கலிவர்தன் குரலும் அர்ஜுன் குரலும் அதில் இல்லை. அது மட்டும் இல்லாமல் சரஸ்வதி அந்த விஷயத்தை பண்ணவே இல்லைங்கிறதும் தெரியுது. அவங்களும் காப்பாற்றுறதுக்காக தான் கவலைப்படாதீங்க மேங்கண்ணா, நான் உங்களை கண்டிப்பாக காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு போராட்டம் எல்லாமே தெரியுது. இதை பார்த்தோன்னா ஜட்ஜுமே ரொம்ப கண்கலங்குறாரு. இந்த மாதிரி எந்த தப்புமே இந்த பண்ணாத இந்த பொண்ணை வந்து இவ்வளோ நாள் நம்ம வந்து ஜெயிலில் போட்டு விசாரணை பண்ணியிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாரு. அதுக்கப்புறம் ஜட்ஜு வந்து கோபமாயிட்டு இந்த மாதிரி வந்து அந்த கலிவர்தனோட பையனையும் அது மட்டும் இல்லாமல் அந்த அர்ஜுனோட மாமாவையும் வந்து பிடிங்க, அவங்க ரெண்டு பேரும் விசாரிங்க, இதுக்கு மேலே யார் யாருக்கெல்லாம் சந்தேகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேஸை ரீ ஓப்பன் பண்ணி மறுபடியும் முதல்ல இருந்து செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜட்ஜ் ஆர்டர் போடுறாரு. அது மட்டும் இல்லாமல் சரஸ்வதியை எந்த இதுவுமே இல்லாமல் எந்த நிபந்தனையுமே இல்லாமல் விடுதலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுக்குறாரு. இதை பார்த்தோன்னே கோத குடும்பத்தில் இருக்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் ராகினிக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து ஒரு பயங்கரமான ஒரு பயம் மனசில் இருக்குது. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதை வந்து அர்ஜுன் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கேன்னு சொல்லிட்டு இப்போ தான் அவங்க சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அந்த சந்தேகம் வந்து பயங்கரமான அவங்களுக்கு ஒரு வழியை கொடுக்குது. என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த மாதிரி கொலை செஞ்சவங்களோட நிலமையில என்ன ஆக போகுது அப்படிங்கிறத இனி வரப்போகிற எபிசோட நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you guys, இன்னொரு வேற வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.